Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே எயித் ஆகஸ்ட்டு. ஸோ அடுத்து மண்டே டியூஸ்டே இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது சென்செக்ஸ் எக்ஸ்பைரி. ஸோ சென்செக்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஃப்டிக்கு போகலாம். ஆஸ் யூஸ்வல் வழக்கம் போல் அதுக்கு முன்னாடி குளோபலோட மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போகலாம். அந்த வகையில் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக்கு நாஸ்டாக் நம்ம சொன்ன மாதிரி தான் கரெக்டாக ஒரு ரீடெஸ்ட் எடுத்தாங்க. ப்ராப்பராக வந்து twenty three thousand three fifty வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணி இன்னும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து அடுத்து எப்போ எது ரீச் ஆகும்னா twenty four thousand five thirty two அங்கே வரைக்கும் போகணும். பார்க்கலாம் அடுத்த ரவுண்டு எங்கே போகுது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி என்ன போகணும், five fifty to seven fifty அந்த ரேஞ்சை கிராஸ் பண்ணணும். அது ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணால் தான் அடுத்த ரவுண்டு மூவ் மூவ்மெண்ட் ஆகும் நாஸ்டாக். டவ் ஜோன்ஸ் அதே ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே போகாத வரைக்கும் வண்டி ட்ராவல் பண்ணாது. அதே மாதிரி கீழே forty three thousand seven hundred கீழே போகாத வரைக்கும் கீழேயும் போகாது. அதே ஜோனுக்குள்ளே தான் ஆடிக்கிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம், ட்ரெண்ட் லைனுக்கு மேலே தான் இருக்குது. ஐ மீன் அந்த சேனலுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ புது ஆல் டைம் ஹைக்கு போகுதா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு தோத அந்த நாஸ்டா வச்ச டவ் ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் இஷ்யூலாம் இருக்குது இல்லையா இந்தியா இந்தியாவோட. ஸோ அது கொஞ்சம் எகென்ஸ்டாக போயிட்டுருக்கோம் அவங்க மார்க்கெட்டில். ஸோ பார்க்கலாம் அது எப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு அதே four fifty to six fifty அந்த ரேஞ்சு தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் மாற்றி வைப்போம், ஏன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்துருக்கு இல்லையா. ஓகே, ஸோ செவன் ஃபிஃப்டி தான், சேம் செவன் ஃபிஃப்டி தான். நேற்று நம்ம நேற்று நம்ம சொல்லியிருந்தோம். நேற்று டிஸ்கிரிப்ஷன்லேயே ஐ மீன் டைட்டிலே போட்டிருந்தோம். Watch seven fifty, twenty four thousand seven fifty, six fifty put ரெண்டும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டும் twenty four thousand two hundred காலையும் போட்டிருந்தோம். அது யார் யார் வாட்ச் பண்ணின்னு தெரியல. நிறைய பேர் வாட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ஸோ இன்றைக்கும் அதே ரேஞ்சு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டும் மேலே twenty four thousand seven fifty அது இப்போ கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அவங்க போகாமல் பூஸ்ட் கிடைக்காது. ஆனால் அதில் ஒரு பியூட்டி ஒன்று இருக்குது, அது என்னங்கிறத அப்புறம் சொல்கிறேன். சென்செக்ஸ் சென்செக்ஸ் பார்த்தீங்களா, இதுதான் வந்து அனலைஸோட எஃபெக்ட்டு. நம்ம மேலே இருக்கும்போது சொல்லியிருந்தோம் eighty three thousand eighty four thousand இருக்கும்போது சொல்லியிருந்தோம். மீண்டும் seventy nine thousand eight hundred நோக்கி வண்டி ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் கரெக்டாக அடித்து க்ளீனாக லெவல் பண்ணி அந்த பாட்டத்துக்கு வந்திருக்காப்புல. அதாவது இந்த வெஜ்ஜு போயிட்டுருக்கு இல்லையா, இந்த ட்ரெண்ட் லைனு, இந்த சேனலு, இந்த பேட்டர்ன் நோக்கி கரெக்டாக வந்தாங்க. கரெக்டாக பாட்டம் அவுட் ஆகிருக்கு. இதில் பியூட்டி என்னென்னா, பாட்டம் அவுட் ஆனாலும் எயிட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போகாத வரைக்கும் சென்செக்ஸ் போகாது. ஆனால் ஃபர்தர் வந்து நீங்கள் மேலே தான் போகணும், கீழே போகாது. ஏன்னா seventy nine thousand eight hundred வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. அது வெஜ்ஜு பேட்டர்ன் வேறு, அந்த பேட்டர்னோட டவுன் சைடு வேறு, பாட்டம் அவுட்டும் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து சென்செக்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஒரே ரேஞ்சுக்குள்ளே தான் ஓட போகுது. அதாவது seventy nine thousand eight hundred to eighty thousand five hundred இந்த எழுநூறு பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து ஓட்ட போகிறாங்க வண்டியை. ஸோ அதுக்குள்ளே தான் வண்டி ஓடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கிங்க. அவசரப்பட்டு உள்ளே என்ட்ரி கொடுத்து மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க. ஓகேவா? ஸோ நிஃப்டி நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு இன்றைக்கும் ஒரு கேப் டவுன் வரும் கண்டிப்பான முறையில். சேம், அது எந்த மாற்றமும் இல்லை. ஒரு seventy to hundred points minimum fifty to hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுங்களேன். ஒரு சிக்ஸ்டி வரலாம், sixty five, sixty seven, fifty above அது கன்ஃபார்மாக கிடைக்கும் கேப் டவுனு. அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே போகுமா அப்படின்னா கண்டிப்பான முறையில் சான்ஸ் கம்மி தான். ஏன்னா அன்டில் இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வர்ற வரைக்கும் இப்படியே தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஆடிட்டே இருப்பாங்க. ஒரே எஃபெக்டாக கொடுத்தாங்கன்னா நமக்கும் ஒரு எஃபெக்டாக இருக்கும். அடுத்து கண்ணை மூடி கால் சைடு போயிடலாம். பட் பிரீமியத்தை கரைக்கிற வேலையில் வந்து ரெண்டு பக்கமும் அடிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றுறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கும் அதே தான், நேற்று போட்டு அதே லெவல் தான், twenty four thousand seven fifty to six fifty. இப்போ இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி இருக்குது இல்லையா, இப்போ செவன் ஃபிஃப்டியை விட்டுருங்க. So twenty four thousand six fifty to seven hundred அந்த ரெண்டு புட்டையும் வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் காலையும் twenty four thousand two hundred காலையும் வாட்ச் பண்ணுங்கள். ரெண்டு கீழே ரெண்டு இது ஓகே, மேலே மட்டும் ஒரு செவன் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரடுக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கு புட்டு, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இன்றைக்கி கேப்டன் கிடைக்கும், அதை பேஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ராவல் எடுங்க. கண்டிப்பான முறையில் வெற்றி கிடைக்கும். நம்ம லெவல்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண மாட்டீங்க, வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. ஜஸ்ட் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய விரைவில் வந்து நம்ம லைவ் நம்மளோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, ஐ மீன் நம்ம என்னென்ன ட்ரேட் எடுக்கிறோம் அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட்டில் பண்ணுவோம். லைவாகவே ஷோ பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கூடிய விரைவில் அதுக்குரிய ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பான முறையில் வந்துடும். ஸோ அதுக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் நான் போகிற லைவ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணி நம்ம லெவலை ஃபாலோ பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து லாஸ் வராது, அதில் எந்த மாற்றமும் இருக்காது அப்படிங்கிறது என்னோடய பதிவாகவே நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷத்தில் கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும், ஐ மீன் ட்ராவல்னால் ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்து ஜெயிப்போம். Thanks for வாட்சிங் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM TRADING F F A. ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர், அப்படியே உங்கள் கமெண்ட் என்னங்கிறதையும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.